இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனான சேப்பங்கிழங்கு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சேப்பங்கிழங்கு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ சேப்பங்கிழங்கு வறுவலுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ வந்து சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன். தண்ணி கடாய்க்குள்ளே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து காய் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். ஸோ ஒரு கத்தி வச்சு இப்படி லைட்டாக வந்து குத்தி பாருங்கள். ஸோ ஒட்டலைன்னா காய் வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜ் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஆற வச்சுட்டு இந்த தோலெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. அதே சமயத்தில் நல்லா ஆறிடுச்சு. ஸோ இந்த தோலை உரிச்சு எடுத்துகிட்டு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு மூணு கரண்டி அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ இஞ்சி பூண்டு வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சேப்பங்கிழங்கு வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ உப்பு தேவையான அளவு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ எல்லாமே ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இருக்கும், அப்படியே இருக்கட்டும். ஸோ கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஒரு சூப்பரான சேப்பங்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஆல் வெரைட்டி ரைஸ்க்கும் அண்ட் சாம்பார், ரசம், தயிர் சாதம், மோர் சாதம் எல்லாத்துக்குமே கூட்டு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் இந்த சேப்பங்கிழங்கை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.